எனக்கு வந்து ஃபேமிலி வந்து ஃபர்ஸ்ட் எப்போவுமே. எல்லாமே நிறைய விஷயம் my life decisions எல்லாம் நிறைய வந்து ஃபேமிலி சம்மந்த கனெக்டடாக வச்சு தான் நான் எல்லாமே டிசைட் பண்ணுவேன். எல்லாருக்காக இருக்கணும்னு நான் நினைப்பேன் டான்ஸ். இந்த நேரத்தில் வந்து I want to tell my kids and family that by chance எங்கேயாவது நான் மிஸ் ப்ளீஸ்.
மிஸ் பண்ணியிருந்தா
My மாமியார் வந்து சரஸ்வதி, she was very சப்போர்ட்டிவான ஒரு பர்சன்.
ம்.
நல்ல ஃப்ரெண்டு மாதிரி தான் இருந்தாங்க. சில சமயத்துல எல்லாம் சிலதெல்லாம் சொன்னா நெக்ஸ்ட் டே நான் மறந்துடுவேன், கண்டுக்கவே மாட்டேன்.
வாவ்! சூப்பரா இருக்குடா.
எப்போ போல டீ போட்டு ஆஸ் யூஷுவல் ஒண்ணுமே நடக்காத மாதிரி நெக்ஸ்ட் மார்னிங்.
அ அது
I was லக்கின்னு சொல்லலாம் டான்ஸ். ஏன்னா சுந்தரி அம்மாவும் இருந்தாங்க, சரஸ்வதியும் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் என் லைஃப்ல இருந்ததுனால ஒரு அளவுக்கு எல்லாமே. Rajasekar also was quite there. ஏன்னா எப்போவுமே ஒரு சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி. He was always சூப்பரா இருக்குடா.
You don't mind உங்க இணையர் வந்து என்ன வேலை பண்றாருன்னு சொல்லாம?
Still trains athletes. He himself was a former one ten high hurdle, four-time national champion. சமீபத்தில் I think best coach award கூட வாங்கியிருக்காரு ஃப்ரம் ஜெயலலிதா மேடம். நான் சொல்லிட்டே இருப்பேன், ஏங்க ஆஃபீஸில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நான் உங்களை போய் பார்த்துப்பேன். ஏன்னா I used to think I should take care of her.
<laughs>
அவங்கள பார்க்கும்போதெல்லாம் நான் அவங்கள
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பத்திரிகையாளர்களின் பாராட்டு மழையில் ஃபயர் பிப்ரவரி பதினான்கு முதல் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நான்
மை மாமியார் வந்து சரஸ்வதி, she was very, what to say, very nice person like that.
ம்.
அவங்க வந்து
ஜெனவீவ் ஜெனவீவோட மாமியார் பேரு சரஸ்வதி. Very nice. Continue பண்ணுங்க.
ஸோ சரஸ்வதி வந்து இப்போ சுந்தரி அம்மா வீட்டுக்கு கிளம்புனா அவங்க தோசை ஊற்றி கொடுப்பாங்க பசங்களுக்கு.
ம். ஆ.
லைக் யாராவது இருப்பாங்க இல்லையா வீட்டில், ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு person and very very we got along as quite good friends அப்படி சொல்லலாம்.
சப்போர்ட்டிவா இருந்து. ம்.
ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி தான் இருந்தாங்க. சில சமயத்துலலாம் சிலதெல்லாம் சொன்னால் நெக்ஸ்ட் டே நான் மறந்துடுவேன், நான் வந்து கண்டுக்கவே மாட்டேன்.
அ அது
எப்போ போல டீ போட்டு ஆஸ் யூஷுவல் ஒன்றுமே நடக்காத மாதிரி நெக்ஸ்ட் மார்னிங் அவ்வளோதான்.
ம். இது நல்ல ட்ரிக்கு.
எஸ், ஏன்னா what you ப்ரையாரிட்டைஸ்.
ம். ஆனா ஆனா உங் உங்கள நீ உங்கள ட்ரிக்குன்னு நான் சொல்லல. இது மத்தவங்களுக்கு இது ட்ரிக்கா யூஸ் பண்ணலாம். உங்க சுபாவமே அப்படிதான்.
அதனால அந்த டைம்ல வந்து I was லக்கின்னு சொல்லலாம் டான்ஸ். ஏன்னா சுந்தரி அம்மாவும் இருந்தாங்க, சரஸ்வதியும் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் என் லைஃப்ல இருந்ததுனால ஒரு அளவுக்கு எல்லாமே மேனேஜ் ஆயிடுச்சு. Plus Rajasekar also was quite there. ஏன்னா எப்போவுமே ஒரு சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி. He was always office போயிட்டு வந்து evening he'll be at home.
ம்.
திரும்பி கிரவுண்ட் ஸ்டேடியம் போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருப்பாங்க. So there was
அவங்க if you don't mind உங்க இணையர் வந்து என்ன வேலை பண்றாருன்னு சொல் சொல்லாமா? ஷேர் பண்ணிக்கலாமா?
senior okay. அவர் வந்து actually he's he was working in Indian Bank, but He is an athletic coach. His name is Rajshekhar.
Okay.
And uh, he's still an athletic coach. Um, he was with Indian Bank. Now he's taken his V R S. So he uh, still trains athletes. Um, he himself was a former one ten high hurdle, four-time national champion and winner of the Mamlam Award and winner of uh, uh, critic awards.
oh
And he's got a lot of awards.
ah.
And uh, சமீபத்தில் I think um, twenty,
ரெண்டு பேரும் வேற வேற மாதிரி செலிபிரிட்டிஸ். நீங்க வந்து இங்க celebrity, அவரோட ஃபீல்ட்ல அவர் celebrity.
he is a celebrity in his field.
Very nice.
Uh, in I think twenty twelve and uh, another two years, best coach award கூட வாங்கியிருக்காரு from uh, Jayalalithaa madam.
Wow.
So he was uh, lucky to meet her. I'm such a fan of hers. I நான் சொல்லிட்டே இருப்பேன், ஏங்க அவங்க ஆஃபீஸில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நான் அவங்கள போய் பார்த்துருப்பேன். ஏன்னா I used to think I should take care of her.
<laughs>
அவங்கள பார்க்கும்போதெல்லாம் நான் அவங்கள பார்த்துக்கலாமான்னு தோணும் எனக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்குதோ அவங்களெல்லாம் நீங்க வந்து பாத்துக்கலாமான்னு தான் நீங்க நினைப்பீங்க.
<laughs> தோணும்ல, அந்த மாதிரி அவங்க மேல ரொம்ப பைத்தியமா இருந்தேன்.
கேர கேரவேன்ல வந்து கேரவேன்ல வேதாளமா வேதாளமா விஸ்வாசமா வேதாளம் வேதாளம் அப்போ வந்து அவங்க வந்து நடிக்கிறாங்க, நான் வந்து காஸ்டியூம்ஸ் பண்றேன்.
வேதாளம்.
அவங்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது. அவங்க வந்து கேரவேன்ல தான் உட்காந்துருக்கணும். எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் சும்மா போயிட்டு கதை அடிக்கிறதுக்கு நான் போறேன். அவங்க அவங்களோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காலையிலேருந்து ஓடிக்கிட்டே இருக்க, நீ வா இங்க உட்காரு. இது என்னம்மா சொல்லுமா. ஆ நான் சாப்பாடு ஊட்டி விடுறேன், நீ சாப்பிட்டுட்டு போ ஒரு வாய். நான் வந்து அப்போ உள்ள ஜென்னிக்கும் இப்போ உள்ள ஜென்னிக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அம்மா நீ ஊட்டுற மாதிரி நான் உட்காந்து இங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு அடுத்த காஸ்டியூம் யாருமா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஓடுனது.
<laughs> ஓ காஷ்.
ஸோ உனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கும்னா உன்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ் வந்து அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது தான்.
ஆமா,
சாப்பாடு செஞ்சு போடுறது கூட இல்லை. அதனால எனக்கு அது வந்து புதுசா இல்லை. ஜெயலலிதா அம்மா வந்து நான் போய் பாத்துக்கிறேன் நீ நினைக்கிறது எனக்கு வந்து சர்ப்ரைசிங்கா இல்லை.
இன்ன வரைக்கும் I always feel. So coming back to this Rajasekar and his career.
S.
So now இன்னும் அவர் இன்னும் கோச்சாக தான் இருக்காரு. And all his athletes are on the national list.
ம்
They're all winners, sprinters, hurdlers.
ம் எல்லா நேஷனல் லெவல்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நீங்க கெட் இன் டச்.
They're all national number one.
ம்
See, என்ன விஷயம் இங்க, என்ன அவர் என்ன பண்றாருன்னா, he gets them very young. சில்ட்ரன்லேருந்து training கொடுத்துட்டு, சில்ட்ரன்லேருந்து இந்த sports.
ஏய் அது ரொம்ப difficult Jenny. ஏன்னா
Yeah, so that is the thing. Base வந்து ஃபிட்னஸ்.
ம்
ஸோ சில்ட்ரனுக்கு வந்து very few people focus on இந்த ஃபிட்னஸ்.
ஃபிட்னஸ்,
இப்போ எல்லாரும் நம்ம க நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா படிப்பு தான். எல்லாம் ஹோம் ஒர்க் முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் தான்.
படிப்ஸு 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 படிப்ஸு.
ஆ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கலைன்னா மக்கு.
ம் ம்
யாருமே ஸ்போர்ட்ஸ் பற்றியோ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஐயோ கிடையவே கிடையாது.
நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தியா? நான் லாஸ்ட் ரேங்க் கூட எடுக்கல.
நெவர். நான் ஏதோ I think Hindi price வாங்கினேன், இங்கிலீஷ் ப்ரைஸ் வாங்கினேன்,
நான் இங்கிலீஷ் ப்ரைஸ் வாங்கினேன்.
அவ்வளோதான். இந்த ரேங்க் எல்லாமே.
தமிழ்ல வந்து தமிழ்ல டுவெண்ட்டி எயிட்டு தேர்ட்டி டூ நான் தாண்டதில்லை.
ஸோ அது அண்ட் இவர் அதுதான் பண்ணுறாரு. ஸோ அந்த ஆத்லீட்ஸ் எல்லாமே சின்னதுலேருந்து கூடவே இருக்கிறதுனால the foundation is very very strong.
It's very strong.
So ஆமாம், பட் அவர் வந்து he does that.
சின்ன பசங்களை ட்ரெயின் பண்றது தான் கஷ்டம் ஜெனி. ம்
ஸோ அதனால வந்து gradually he brings them up. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு I think seven eight இயர்ஸ்க்கு ஒன்றுமே தெரியாது இந்த குழந்தைங்களுக்கு.
ஏழு வயசு, ஆமா.
பெருசா ஆஹ் அ- அந்த வயசு வந்து ten, when they come, when they are about thirteen, fourteen, fifteen is when they actually begin to shine.
அவங்களோட ஸ்ட்ரென்த் தெரியாது. ah. ம். ஓகே.
இப்போ யாருக்கு அந்த பர்சிவியரன்ஸ் இருக்கோ, அந்த parents also have to support.
அந்த ஏழு வயசுல இருந்து பதிமூணு வயசு வரைக்கும் யாரு Ah.
Parents also have to support இல்லையா? ஐயோ நீ மெடலே
பேரண்ட்ஸ் வந்து ஆத்லீட்ஸா இல்லைன்னா அவங்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரியாது.
ஆமா.
குழந்தைங்கள வந்து அதுல சி ஸ்போர்ட்டா வந்து ப்ரொமோட் பண்றாங்க ஜெனி.
ம் ம்.
என்னன்னா, நான் என் பையன் டென்னிஸ் விளையாடணும், என் பையன் பாஸ்கெட் பால் விளையாடணும், என் பையன் வந்து அப்படி வராங்க. ட்ராக் இவெண்ட்ஸ்க்கு நான் ஜென்ரலா பாக்குறதுல சொல்றேன்.
ஆமா. ம்.
ட்ராக் இவெண்ட்ஸும் ஃபீல்டு ஃபிட்னஸும் வந்து பெருசா நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து விழிப்புணர்வு இருக்காதுன்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஆமா.
கரெக்ட் தானே?
ஆமா. பட் இப்போ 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 வந்து லேட்டஸ்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் the culture is exposure because of மீடியானால நிறைய எக்ஸ்போஷர் வருது.
ம் ம்
அந்த எக்ஸ்போஷர்னால அவங்களுக்கும் ஆ, நம்ம பசங்களும் அத்லீட்ஸாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு பெருமை கண்டிப்பாக இருக்குது.
ம் ம்
And children are doing so well, sporting spirit. இன்னொரு
சில்ட்ரன், மற்ற சில்ட்ரன் டூயிங் வெல்ல விட்டுருங்க. உங்க உங்க பெரிய பையன் வந்து ஃபென்டாஸ்டிக்கா இப்போ ஹீஸ் கா அதான் நான் கேட்டேன், நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், கங்க்ராச்சுலேட் பண்ணேன். ஹெவி வெயிட் பண்ணிட்டு இருக்காருல்ல இப்போ?
S, power lifter.
ஆ ஆ power lifting. நான் சொன்னேன், தம்பி சூப்பர்னா, ஆண்டி நான் இது ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தேன் ஆண்டி, இப்பதான் ஒரே ஒரு ரீல் போட்டேன். அட பாவி, முன்னாடியே சொல்ல மாட்டியா அப்படின்னு இருந்தேன்.
ரொம்ப சைலண்டா he he does.
ah.
அவர் ரொம்ப ரெகுலராகவும் போறதில்ல.
அவரு ரொம்ப மல்டி டேலண்டடுங்க.
He elder one is definitely, I must say.
multi டேலண்டடா அவர் ஸ்போர்ட்ஸ்ல ஆல்ரவுண்டர், ஃபிட்னஸ்ல ஆல்ரவுண்டர், ஆக்டிங்ல allrounder,
Bike remodelling.
Bike remodelling. எப்படின்னா உங்களோட சூப்பர் குவாலிட்டிஸும் அவரோட சூப்பர் குவாலிட்டிஸும் கலந்து கொடுத்துட்டீங்க.
He is one hell of a guy. Yeah, so நான் எப்பவுமே ஆஹ், உங்களுக்காக நாங்கள் இருக்கணும்னு தான் நான் பிளான் பண்ணுவேன்.
ம்
I think very hardly that have not been there அப்படின்னு.
few. ம்
ஆம், எனக்கு வந்து ஃபேமிலி வந்து ஃபர்ஸ்ட் எப்போவுமே. எல்லாமே நிறைய விஷயம் my life decisions எல்லாம் நிறைய வந்து ஃபேமிலி சம்மந்த கனெக்டடாக வச்சு தான் நான் எல்லாமே டிசைட் பண்ணுவேன். ஆம், அதே மாதிரி ஆம், எல்லாருக்காக இருக்கணும்னு நான் நினைப்பேன் டான்ஸ்.
ம் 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 ம்
அவங்களுக்காக நான் இருக்கணும்னு நான் எப்பவுமே நினைப்பேன். ஸோ I think இந்த நேரத்தில் வந்து I want to tell my kids and family that by chance எங்கேயாவது நான் I missed, please forgive me.
Miss பண்ணியிருந்தா,
ஏன்னா no intention at all.
let me make it up to you.
And <laughs> yes, எனக்கு வந்து that's that's the only thing. ஏன்னா I did my best. I want to be the best I can கிட்ஸ்க்காக.
You have been the best, more than more than anybody else can.
<laughs> இது நம்மளுக்கு தெரியாது.
But both of us are the same Age, we went to similar schools, we had very very similar type of upbringing.
ஆமா. ம்.
நீங்க எடுக்கிறதுல ஒரு டென் பர்சன்ட் எஃபர்ட் வந்து எஃபர்ட் கூட நான் எடு எனக்கு எனக்கு என்னோட எல்லா எஃபர்ட்டும் என் ஒர்க் மட்டும்தான் இருக்கும். இப்போ நீங்க சொன்னீங்க ஃபேமிலியை வச்சு தான் நான் வந்து என் லைஃப்பை வந்து நான் யோசிக்கிறேன்னு.
ஆமா. ம்.
நான் என் ஒர்க்கை வச்சு தான் நான் ஃபேமிலி யோசிப்பேன். ஸோ மெனி டைம்ஸ் நான் வந்து என் பையனோட பர்த்டேக்கு இருந்ததில்லை, தீபாவளிக்கு இருந்ததில்லை, பொங்கலுக்கு இருந்ததில்லை. இப்போது நீங்கள் ஆக்டிங்னு வரும்போது உங்களுக்கு ஹாலிடேஸ் வந்து இருக்கும்.
ம்.
நான் டெக்னீஷியனாக இருக்கும்போது எனக்கு ஹாலிடேஸ் கிடையாது.
ஆமாமா.
நமக்கு பொங்கலுக்கு அடுத்த நாள் ஷூட்டிங்னா நான் பொங்கல் அன்னைக்கு நான் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருக்கும், ட்ரையல் பண்ண வேண்டியது இருக்கும்.
கண்டிப்பா. யா, யா, யா.
அதனால என்னோட வேலையில வந்து ஆஹ், என்னோட பையனோட பிறந்த நாள் ஒரு நாள் மட்டும் தவிர்த்து மற்ற எல்லா டேஸும் எனக்கு ஒர்க்கிங் டேஸ். பொங்கலா, தீபாவளியா, இப்போ தமிழ் புத்தாண்டா, ஆங்கில புத்தாண்டா, என் பிறந்த நாளா, எங்க அப்ப எதுவுமே இருக்காது எனக்கு. அந்த அன்னைக்கு நான் சீக்கிரம் வந்தேன்னா நான் ஜ- எப்பவுமே சொல்லுவேன், நீங்க எல்லாம் டின்னர் போங்க, எல்லாம் என்ஜாய் பண்ண, என்னால முடிஞ்சா நான் ஜாயின் பண்றேன். For- எனக்கு தெரியல, என்னோட மைண்ட் செட் அப்படி இருக்கு. எனக்கு வந்து ஒர்க்ல இருக்கிறது தான் எனக்கு செலிப்ரேஷனா இருக்கு.
ம்.
That's one other contrasting thing about both of us.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பத்திரிகையாளர்களின் பாராட்டு மழையில் ஃபயர் பிப்ரவரி பதினான்கு முதல் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.